நம்ம ஊர்ல நிறைய குடைவரை கோவில்களை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு மலையை நாலு அடுக்கா குடைஞ்சிருக்காங்க. நம்ம முதல் மாடி, இரண்டாவது மாடி, மூன்றாவது மாடி வரைக்கும் போய் பார்க்கலாம். இந்த இடம் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க, எவ்வளவு விசாலமா இருக்கு. இங்கேயும் வந்து நிறைய தூண்கள் இருக்கு. இந்த இரண்டாவது தளத்துல நம்ம முதல்ல என்ன பார்க்க போறோம்னா, ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பிரம்மாண்டமான சயன குளத்துல இருக்கிற அனந்த பத்மநாப சுவாமியை தான் முதல்ல தரிசனம் பண்ண போறோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதாங்க ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பிரம்மாண்டமான விஷ்ணு பகவானுடைய தரிசனம். விஷ்ணு பகவானுடைய பிரம்மாண்டத்தை பாருங்களேன், எவ்வளவு பெருசுங்க இந்த சிலை. இந்த சிலையுடைய நீளம் வந்து இருபத்தி ரெண்டு அடிங்க. அதே மாதிரி உயரம் வந்து ஒன்பது அடி உயரம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள் சிலை கூட ரொம்பவே பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்ம கிட்ட போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு தான். ஆனால் நம்ம இங்க வந்தோம்னா பிரம்மாண்டமான விஷ்ணு பகவானை நம்ம ரொம்பவே கிட்ட இருந்து தரிசனம் பண்ணலாம், ரொம்பவே கிட்ட இருந்து பார்க்கலாம். உண்மையாவே நம்மளை வியப்புல ஆழ்த்துற ஒரு அற்புதமான காட்சி இது.
ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான இந்த பிரம்மாண்ட பெருமாள் இருக்கிற இடத்தோட பேரு உண்டவல்லி குகைகள். ஆந்திர மாநிலத்துடைய Vijayawada ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த உண்டவல்லி குகைகள் இருக்கு.